தமிழகம் முழுவதும் 77வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற இந்த வேளையை விடியலை நோக்கியதாக கொண்டாட வேண்டும் என்ற சிறப்பான நோக்கத்தை citu அமைப்பு தமிழகத்திலே செய்து கொண்டிருக்கிறது. விடுதலையை பற்றி, விடுதலை போராட்டத்தினுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் சொந்தம் கொண்டாடுவதற்கான உரிமை உழைப்பாளி மக்களுக்கு மட்டுமே இருக்கிறது. அந்த உழைப்பாளி மக்களுக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய செங்கொடி இயக்கமாகிய CITUக்கு மட்டுமே அந்த உரிமை இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு சுதந்திர போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்கள், சுதந்திர தினத்தையே துக்க தினம் என்று அனுஷ்டித்தவர்கள், இந்திய நாட்டினுடைய தேசிய கொடியவே ஏற்க மாட்டோம் என்று சொன்னவர்கள், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொன்னவர்கள், இந்தியாவினுடைய தேசிய கொடியை ஒரு அவமான சின்னமாக நம்முடைய நாட்டிலே அறிவித்தவர்கள் இன்றைக்கு சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள் என்று சொல்லி உங்களுடைய செல்போன் வாயிலாக உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் யாரை எந்த வாடிக்கையாளரை தொடர்பு கொண்டாலும், கணவனை மனைவி தொடர்பு கொண்டாலும், மனைவியை கணவன் தொடர்பு கொண்டாலும், அப்பாவை மகன் தொடர்பு கொண்டாலும், மகனை அப்பா தொடர்பு கொண்டாலும், யாரை தொடர்பு கொண்டாலும் ஒரு நபர் குறுக்கிட்டு குறுக்கிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார். கடந்த 3 நாட்களாக ஹர் ஹர் தரங்கா என்று பேசிக் கொண்டிருக்கிறார். ஹர் ஹர் தரங்கான்னா நமக்கு தெரியாது என்னன்னு. ஆனால் இன்னைக்கு india முழுவதும் இது மாதிரி மொழி திணிப்பை இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிற ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை இயற்றுகிறோம் என்ற முறையிலே அவர்கள் ஹிந்தி மொழியை கட்டாயமாக திணிப்பது, சமஸ்கிருதத்தை கட்டாயமாக படிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவது இந்த ஆட்சியாளர்களுடைய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய citu அமைப்பு எல்லா பிராந்திய மொழிகளையும் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, எல்லா பிராந்திய மொழிகளும் அதற்கு சமமான அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் இன்றைக்கு ஹர் ஹர் தரேங்கா என்று வீட்டு வீட்டுக்கு சுதந்திர இன்னைக்கு கொடியை வைத்து கொண்டாடுங்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நாட்டினுடைய பிரதமர், அவருடைய பாரம்பரியம் என்ன? அவர்கள் அந்த ஆட்சியை இன்றைக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய RSS இயக்கம் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தையே அந்த அனுமதிக்காத இயக்கம். சுதந்திர போராட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொன்னவர்கள், இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தையே நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொன்னவர்கள், துக்க நாள் அனுஷ்டிப்போம் என்று சொன்னவர்கள், நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு சுதந்திர தினத்தை பற்றி இன்றைக்கு பேசுவது அப்பட்டமான சந்தர்ப்பவாதம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறோம். நாடாளுமன்றத்துக்கு சென்று வந்த அனுபவத்தோடு நான் சொல்கிறேன். இந்த நாடாளுமன்றத்திலே ஏற்கனவே இருந்த நாடாளுமன்ற கட்டிடம் மிகப்பெரிய பாரம்பரியமிக்க கட்டிடம். அந்த நாடாளுமன்றத்திலே 12 வாயில்கள் இருந்தது. அந்த நாடாளுமன்றத்திலே ஒரு பக்கம் மக்களவை, இன்னொரு பக்கம் மாநிலங்களவை, நடுவிலே இந்த இரண்டு அவையினுடைய உறுப்பினர்களும் அமர்ந்து பேசுவதற்கான மைய மண்டபம், இதெல்லாம் நாடாளுமன்றத்தினுடைய அமைப்புகளாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு புதிய நாடாளுமன்ற கட்டிடம் இன்றைக்கு எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மக்களவை உறுப்பினர் மாநிலங்களவை உறுப்பினரை பார்க்க முடியாது, மாநிலங்களவை உறுப்பினர் மக்களவை உறுப்பினரை பார்க்க முடியாது. இரண்டு பேருக்கும் தனித்தனி அரங்கம் மட்டுமல்ல, இரண்டு பேர்களுக்கும் தனித்தனி கேன்டீன் கூட, டீ குடிக்கிற போது கூட சந்திக்க கூடாது என்கிற ஒரு முறையை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எதற்காகவும் யாரும் கலந்து பேசிவிடக்கூடாது என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய பாரம்பரியம், நம்முடைய இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாரம்பரியம், இவையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இயக்கம் செங்கொடி இயக்கம், citu அமைப்பு. அந்த உரிமையோடு தான் இன்றைக்கு விடியலை நோக்கி என்ற பயணத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்த மகாத்மா காந்தியினுடைய சிலை, மகாத்மா காந்தியை என்றைக்குமே அவருடைய போராட்டத்தையோ அவருடைய தலைமையோ எந்த காலத்திலும் அங்கீகரிக்காத இயக்கம் RSS இயக்கம். இன்றைக்கு என்ன செய்து விட்டார்கள்? அந்த நாடாளுமன்றத்தினுடைய கட்டிடத்தின் அருகிலே இருந்த மகாத்மா காந்தியினுடைய சிலையை நாடாளுமன்ற வளாகத்தினுடைய ஒரு மூலைக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தலைமை தாங்கி வடிவமைத்த டாக்டர் அம்பேத்கருடைய சிலையை இன்னொரு மூலைக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். இன்றைக்கு நாடாளுமன்றத்தினுடைய எல்லோரும் பார்க்க இடத்தில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், நாடாளுமன்றத்தினுடைய கான்ஸ்டிடியூஷன் ஹால் என்று ஒரு ஹாலை வைத்திருக்கிறார்கள். அந்த கான்ஸ்டிடியூஷன் ஹாலில் விஷ்ணு புராணத்தினுடைய காட்சிகள் அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. பாற்கடலை விஷ்ணு கடைகிற போது அந்த பாம்பை வைத்து அந்த பாற்கடலை கடைந்ததாக சொல்லப்படுகிற அந்த புராணத்தினுடைய காட்சிகளைத்தான் கான்ஸ்டிடியூஷன் ஹாலில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் கான்ஸ்டிடியூஷன் ஹாலில் நம்முடைய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் ஆங்கில பிரதியும் தமிழ் பிரதியும் வைத்திருக்கிறார்கள் என்பதை தவிர வேறு எந்த ஏற்பாடும் நம்முடைய நாடாளுமன்றத்துக்குள் இல்லை. ஆகவே இந்த நாடாளுமன்றத்தினுடைய மாண்பை எப்படி சிதைத்திருக்கிறார்களோ அதே போல நாடாளுமன்றத்தினுடைய ஜனநாயகத்தை சிதைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இன்றைக்கு பாஜகவினுடைய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனை சட்ட திருத்தங்களை கடந்த 10 ஆண்டுகளில் கொண்டு வந்து விட்டார்கள்.
எல்லா சட்டங்களுமே ஏழைகளுக்கு எதிரான சட்டங்கள். இந்த திருத்தப்பட்ட எல்லா சட்டங்களுமே உழைப்பாளி மக்களுக்கு எதிரான சட்டங்கள். இவர்கள் திருத்திய எல்லா சட்டங்களுமே அப்பாவி மக்களை, அடித்தட்டு மக்களை வஞ்சிக்கிற சட்டங்கள். இந்த சட்டங்களை தான் கடந்த 10 ஆண்டு காலத்தில் பாஜக ஆட்சி நம்முடைய இந்தியாவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போது கூட இது இரண்டாவது கூட்டத்தொடர். முதல் கூட்டத்தொடர் ஜனாதிபதி உரை. ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கிற அந்த தீர்மானத்தின் மீது பேசிய பெரும்பாலான உறுப்பினர்கள் சொன்னார்கள், நாட்டுடைய ஜனாதிபதி உரைங்கிறது ஜனாதிபதியாக தயாரித்து வாசிக்கிற உரை கிடையாது. யார் அரசாங்கத்தில் பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறாரோ, ஒரு பெரும்பான்மை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அந்த நாடாளுமன்ற உரையை அந்த அமைச்சரவை தான் தயாரித்து கொடுக்கும். அந்த தயாரித்து கொடுத்த அமைச்சரவையுடைய உரையை வாசிக்கக்கூடிய இடத்திலே தான் இந்தியாவினுடைய ஜனாதிபதி இருக்கிறார். அவருக்கான வாய்ப்பு நாடாளுமன்ற திறப்பு விழாவிலே இல்லை. ஏன்னா ஒரு நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவர், ஜனநாயகத்துக்கு தலைமை தாங்கக்கூடியவர், நாடாளுமன்ற திறப்பு விழாவிலே அவருக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கப்படவில்லை. நாடாளுமன்றத்தினுடைய அந்த இடத்திலே அந்த திறப்பு விழாவிலே யாரெல்லாம் பங்கெடுத்தார் என்று சொன்னால், இன்றைக்கு சபாநாயகர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஓம் பிர்லா அவர்களும் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் 2 பேரை தவிர யாருமே பங்காருக்காத ஒரு நாடாளுமன்ற திறப்பு விழாவைத்தான் நாம் சந்தித்திருக்கிறோம். எங்கேயாவது பார்க்க முடியுமா ஒரு கட்டடத்தை திறக்கிறார்கள் என்று சொன்னால் எங்கேயாவது 2 நபர்கள் மட்டும் போய் ஒரு கட்டடத்தை திறந்து வைத்த காட்சியை அநேகமாக இந்தியாவிலே இப்பொழுது நம்முடைய நாடாளுமன்ற திறப்பு விழாவின் போதுதான் பார்த்திருக்க முடியும். ஆகவே நாடாளுமன்றத்தினுடைய விவாதங்களிலே கூட அவர்கள் பொய்யான விஷயங்களை மிக தெளிவாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய இந்த ஜனாதிபதி உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள், இந்த தேர்தலிலே நரேந்திர மோடி அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமை தாங்குகிற ஒரு வாய்ப்பை இந்த தேர்தலிலே இந்திய மக்கள் அப்படிப்பட்ட ஒரு தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்று நாடாளுமன்றத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வரியை திருத்த வேண்டும், திருத்தி வாசிக்க வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட எல்லா எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் எல்லா கட்சிகளும் அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா, இந்தியாவில் நடைபெற்ற இந்த தேர்தலில் மிக தெளிவான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தலிலே மிருகபல மெஜாரிட்டியோடு வெற்றி பெற்ற பாஜக கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற 93 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது. கடந்த தேர்தலை விட 43 தொகுதிகளில் பாஜக குறைந்த சீட்டுகளை பெற்றிருக்கிறது. ஆகவே இந்திய நாட்டு மக்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடாது என்ற ஒரு மிக தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் என்னென்ன, புறவாசல் வழியாக வருவது போலவே ஐக்கிய ஜனதாதளத்தை சார்ந்த, அதே போல தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவோடு இன்றைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ளே அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய பிரதமர், கடந்த தேர்தலில் அவர் பாஜகவினுடைய பிரதமர், இந்த தேர்தலுக்கு பிறகு அவர் என்டிஏவினுடைய பிரதமர். நம்முடைய நாடாளுமன்றத்திலே பேசிய நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் marxist communist கட்சியினுடைய ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் குறிப்பிட்டார். அங்கே நாடாளுமன்றத்தினுடைய அந்த ஜனாதிபதி உரைக்கு நன்றியை தெரிவிக்கிற தீர்மானத்தில், இது என்டிஏ அலையன்ஸ் அல்ல, நிதிஷ் நாயுடு டிபெண்டன்ட் அலையன்ஸ், அதான் என்டிஏ. என்டிஏங்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி அல்ல. இன்னைக்கு நாயுடுவையும் நிதிஷையும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆகவே மக்கள் அளித்த தீர்ப்புக்கு மாறாக இன்றைக்கு இவர்களெல்லாம் ஆதரவாக வைத்து இன்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அந்த தெளிவான தீர்ப்பை மதித்து நடக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இல்லை, இன்றைக்கும் இல்லை என்றுதான் நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறோம். அவர்கள் கொண்டு வருகிற சட்டங்கள், நாடாளுமன்றம் நடைபெறுகிற போது டெல்லியிலே ஒரே போராட்ட களமாக இருக்கிறது. ஒரு பக்கம் வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். வழக்கறிஞர்கள் அந்த சட்டம் வாயிலே நுழைய மாட்டேங்குது. சிஆர்பிசி, ஐபிசி என்று எளிமையாக சொன்ன சட்டப்பிரிவுகள் நம்ம சர்வசாதாரணமாக சொல்லுவோம், நம்முடைய சாதாரண குடிமகன் கூட சொல்லுவோம். 420ன்னா ஃப்ராடு, மோசடி வழக்கு, திருநாட்டுன்னா கொலை வழக்கு. இது இந்தியாவினுடைய எல்லா குடிமக்களுக்கும் தெரிந்த வழக்கு பிரிவுகள். இன்னைக்கு இந்த பிரிவுகள்லாம் சிதைத்துட்டு அது அந்த சட்டப்பிரிவு, அந்த சட்டத்தினுடைய பெயரையே இன்றைக்கு சமஸ்கிருதத்தில் மாற்றி யார் வாயிலையும் நுழைய மாட்டேங்குது. நம்முடைய இன்னைக்கு வந்து நம்முடைய நாடாளுமன்றம் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிற போது நம்முடைய வழக்கறிஞர்கள்லாம் போராடுகிறார்கள். இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கே புறம்பான இன்னைக்கு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த சிஆர்பிசி மற்றும் ஐபிசியினுடைய சட்டங்களை எல்லாம் திருத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் டெல்லியிலே போராட்டம் நடத்தினார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பென்ஷனர்கள், இபிஎஃப் திட்டத்தில் பென்ஷன் வாங்கக்கூடியவர்கள், அவர்களுடைய போராட்டம் 2 நாள் டெல்லியில் நடைபெற்றது. என்ன போராட்டம்னா, தொழிலாளிகள் தங்களுடைய சம்பளத்தில் இருந்து கட்டக்கூடிய அந்த இபிஎஃப் தொகையிலிருந்து கொடுக்கக்கூடிய பென்ஷன் மிக மிக சொற்பமாக இருக்கிறது. வெறும் 37 ரூபா பென்ஷன் வாங்குற ஆளு நம்முடைய இந்தியாவுக்குள்ள இருக்கிறார். வெறும் மாதம் 37 ரூபாய். 1000 ரூபாய்க்குள் பென்ஷன் வாங்கக்கூடிய பகுதியினர் தான் அதிகம். ஆகவே இந்த போராட்டங்கள்லாம் நடைபெறுகிறது என்று சொன்னால் நீங்க வந்து இங்கே ஒரு பென்ஷன், நமக்கு சொந்த பணத்தை பங்கு தொகையாக செலுத்தி பெறக்கூடிய பென்ஷனை கூட ஒரு நியாயமான அவனுடைய வாழ்க்கைக்கான உரிமையாக, அவன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பாக கூட இந்த அரசு சிந்தித்து அதை பற்றி கூட பேசுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இன்னொரு பக்கம் ஒரு NGO அமைப்புகள்லாம் சேர்ந்து வந்தார்கள். அவங்க என்ன சொன்னாங்க? வீட்டு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இந்த நாடு முழுவதும் நிரம்பி இருக்கிறார்கள். வீடுகளிலே வேலை செய்யக்கூடிய பெண்கள், அதிகமாக பெண்கள் தான் இந்த வீட்டு வேலை தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லா கட்சியும் உன்னுடைய கதவையும் தட்டிவிட்டோம், எல்லா பாராளுமன்ற உறுப்பினருடைய கதவையும் தட்டிவிட்டோம். ஆகவே இப்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களாவது எங்களுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். இந்த நாட்டிலே ஒவ்வொரு குடிமகனுக்கும் சமூக பாதுகாப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டியது இந்த ஆட்சியினுடைய கடமை. ஆகவே அதை கூட செய்ய மறுக்கிறார்கள். அதை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பவருடைய அந்த கோரிக்கையை கூட செவி கொடுத்து கேட்பவர்களாக இந்த ஆட்சியாளர்கள் இல்லை என்பதுதான் இந்த கொடுமை. ஆகவே ஏழை எளிய மக்களுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த நாடாளுமன்றத்தினுடைய விவாதத்துக்கு வருமா என்ற கேள்வியே நமக்கு முன்னால் இருக்கிறது. ஏழை மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசினால் நீங்க வந்து அங்க பதிலளிக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்றது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இன்சூரன்ஸுக்கு GST விலக்கு கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எல்லா தரப்பு மக்களும் வெளியிட்டாங்க. இன்சூரன்ஸுக்கு GST விலக்கு கொடுங்க, அது வந்து உயிருக்கு காப்பீடு, நீங்க வந்து இன்சூரன்ஸுக்கு காப்பீடு விலக்கு கொடுங்க, 18% காப்பீட்டு தொகை செலுத்த வேண்டியிருக்கு, அதுக்கு விலக்கு கொடுங்கன்னு எல்லா கட்சிகள் சார்பாகவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. நான் கூட நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது குறிப்பிட்டேன், இந்த மக்கள் கேட்கிறாங்க இன்சூரன்ஸுக்கு விலக்கு கொடுங்கன்னு, நீங்க யாரும் அதை அந்த மக்கள் பேச்சை கூட நீங்க கேட்க தயாரா இல்லை, கேட்கறத பத்தி மக்கள் பேச்சையும் நீங்க கேட்க மாட்டேன்றீங்க. இன்னொரு பக்கம் நாங்க 235 எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் பேசுறோம், எங்க குரலையும் நீங்க கேட்க மாட்டேன்றீங்க. உங்க கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த உறுப்பினர், மூத்த அமைச்சர் நிதின் கட்கரி சொல்றார், ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு உங்களுடைய அமைச்சருக்கு, உங்களுடைய பிரதமருக்கு, உங்களுடைய நிதி அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இன்னைக்கு இன்சூரன்ஸுக்கு, மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கு நீங்க GST-இலிருந்து விலக்கு கொடுங்கன்னு கடிதம் எழுதியிருக்கிறார். அதை கூட நீங்கள் கேட்டு நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாங்கமாக இல்லை. நீங்க வந்து நீங்க எல்லாத்திற்கும் GST, அதாவது இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பதில் நம்முடைய நாட்டினுடைய நிதியமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, GSTங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது இந்த நாடாளுமன்றம், அந்த GST சட்டத்தை தீர்மானிப்பதற்கான கவுன்சிலை தீர்மானித்தது இந்த நாடாளுமன்றம். ஆனால் GSTயில விலக்கு கொடுங்கன்ற தீர்மானத்தை நாடாளுமன்றம் நிறைவேற்ற முடியாதான், நாடாளுமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இல்லையா?
நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி நாடாளுமன்றம் உருவாக்கிய ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் இந்த கோரிக்கையை ஜிஎஸ்டி கவுன்சிலில் உங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சரிடமோ நிதியமைச்சரிடமோ சொல்லுங்க, நான் இதுக்கு ஒன்றும் பதில் சொல்ல தயாரா இல்லைன்னு நம்முடைய நிதியமைச்சர் பதிலளிக்கிறார். ஆகவே சாதாரண மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி, ஏன்னா இன்னைக்கு வந்து இன்சூரன்ஸ் தொகை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு நேற்று வந்து லாரி உரிமையாளர்கள் சங்கத்தில் வந்து என்னை வந்து பார்த்தாங்க. அவங்க ஒரு லாரி உரிமையாளர்கள் எல்லாம் அவங்க வந்து ஒரு லாரியில் வந்து தூத்துக்குடியிலேருந்து கிளம்புன லாரி எந்த ஒரு எல்லா லாரியிலிருந்தும் ஒரு நீங்கள் வந்து ஃபாஸ்டேக் கால்குலேட் பண்ணி ஒரு விவரத்தை கொடுத்தாங்க. தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து துர்காபூருக்கு ஒரு லாரி, மல்டி ஆக்சில் வெஹிக்கிள், பெரிய லாரி போய் போறதுக்கு மட்டுமே 18,419 ரூபாய் ஜிஎஸ்டி கட்ட வேண்டியிருக்கு, ஃபாஸ்டேக் கட்டணம் கட்ட வேண்டியிருக்கு, அந்த டோல்கேட் கட்டணம். ஒரு சாலையை கடந்து செல்வதற்கு 18,419 ரூபா. தூத்துக்குடியிலிருந்து கல்கத்தாவுக்கு ஒரு லாரி போகணும்னா 19,194 ரூபா. அதே லாரி திரும்பி வந்துச்சுன்னா பார்த்துங்க, கிட்டத்தட்ட 40,000 ரூபா. தூத்துக்குடியிலிருந்து கல்கத்தாவுக்கு ஒரு லாரி போய் திரும்பி தூத்துக்குடிக்கு வந்து சேர்ந்துச்சுன்னா 40,000 ரூபா டோல்கேட் கட்டணமாக மட்டுமே செலுத்த வேண்டியிருக்கு. ஒவ்வொரு ஊருக்கும் இப்படி ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த டோல்கேட்டை வந்து ஒழிக்கலைன்னா நாங்கள் லாரியெல்லாம் வந்து எடைக்கு போட்டு போறதை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்றாங்க. இது லாரி உரிமையாளருடைய பிரச்சனை இல்லை. இன்னைக்கு லாரியில இவ்வளவு டோல்கேட் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்று சொன்னால், இன்னைக்கு லாரி பெட்ரோல் டீசல் விலை அனுதினம் உயர்கிறது என்று சொன்னால், இந்த டோல்கேட் கட்டணமும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வும் யாருடைய தலையில் வைக்கப்படும் என்று சொன்னால் அந்த லாரி உரிமையாளர்கள் தலையில் வைக்கப்படாது. அதெல்லாமே சாதாரண மக்களுடைய தலையில விலைவாசியாக நம்முடைய வாங்கக்கூடிய பொருள்களுடைய விலையாகத்தான் நம்முடைய தலையிலே வந்து வைக்கப்படுமே தவிர, இவ்வளவு ஏற்பாடுகளையும் இன்றைக்கு இந்த அரசு செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு சாலை முழுவதையும் தனியார் கொடுத்தாச்சு. எங்க பார்த்தாலும் சாலைகள் வருகிறது. வருகிற சாலைக்கெல்லாம் டோல்கேட் கட்டணம் வசூலிக்கப்படுது. நீங்க வந்து 60 கிலோமீட்டருக்குள் ஒரு டோல்கேட் அமைக்கக்கூடாதுன்னு ரூல் இருந்தது. இன்னைக்கு அந்த ரூல்லாம் மாறிடுச்சு. 60 கிலோமீட்டருக்கு உள்ளேயே வந்து நீங்க வந்து டோல்கேட் அமைச்சுக்கலான்னு வந்தாச்சு. அது மட்டும் இல்லை, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டோல்கேட் வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள் ஒரு டோல்கேட் வந்து போட்டால் அவங்க 15 ஆண்டுகள் வசூலித்துக்கலாம். அந்த நிறுவனம் ரோடு போட்டதுக்கான அந்த தொகையை வசூல் பண்ணிக்கிட்டு 15 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய இந்திய அரசாங்கத்தினுடைய Highways Authority of India, National Highways Authority of இந்தியாவிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று ஒப்பந்தம். ஆனால் எந்த டோல்கேட்டும் இன்னைக்கு 15 ஆண்டு, 20 ஆண்டு, 25 ஆண்டு கடந்த டோல்கேட்டுகள் கூட இன்றைக்கு அதே கட்டணத்தை வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க வந்து 15 ஆண்டுகள் முடிந்த பிறகு நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட ஒப்படைக்கப்படக்கூடிய அந்த டோல்கேட்டுகளில் பாதி கட்டணத்தை வசூலித்துக் கொள்வோம் என்றெல்லாம் அறிவித்தார்கள். இதெல்லாம் என்னன்னா, இந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில் நீங்க ஒரு பக்கம் ஜிஎஸ்டி என்ற வரியை போட்டு எல்லாருக்கும் நீங்க வந்து இதெல்லாம் ஜிஎஸ்டி வரியினால பாதிக்கப்படாத மக்களே கிடையாது. அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடித்தட்டிலிருந்து நீங்க வந்து பெரிய நிறுவனங்கள் வைத்து நடத்துகிறவர் வரை எல்லோரும் ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஜிஎஸ்டி வரி ஒரு பக்கம், இந்த அரசாங்கத்தினுடைய வரி விதிப்பு கொள்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஏழைகளுக்கு வரியை போட்டு தீட்டிக்கிட்டே இருக்கான். ஏழைகளுக்கு, கார்பரேட்டுகளுக்கு சலுகையை வாரி வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். நீங்க வந்து ஒரு 1960ஆம் ஆண்டு 50-60களில் பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டினுடைய வரி வருவாயில நம்பர் 1ஆக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் வரி. இரண்டாவது இடத்தில் இருந்தது மறைமுக வரி, மூன்றாவது இடத்தில் இருந்தது வருமான வரி. இன்றைக்கு என்ன அப்படின்னா அது மெல்ல மெல்ல வந்து மறைமுக வரி முதலிடத்துக்கு வந்துச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா கார்பரேட் வரி முதல் இடத்தில் இருந்த கார்பரேட் வரியை மூணாவது இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அப்ப என்னன்னா, வசதி படைத்தவர்களுக்கு சலுகைகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருப்பதும், இன்னைக்கு மறைமுக வரியை இன்னைக்கு நம்ம மீதெல்லாம் திணித்து கொண்டிருப்பதும் தான் இவங்களுடைய பணியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய இந்த அரசு ஏழைகள் பால் கொஞ்சம் கூட கரிசனமே இல்லாத அரசு, கோரிக்கை வைத்தாலும் கேட்காத அரசு. ஆகவே ஏழைகளுடைய விடியல் என்பது யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் உழைப்பாளி மக்களுடைய ஒற்றுமையிலே தான் ஏழைகளுக்கு விடியலை ஏற்படுத்த முடியும். அந்த ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய பணியை இன்னைக்கு இந்தியாவிலே citu அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து தொழிலாளிகளையும் ஒன்றுபடுத்துகிற, ஏழை மக்களை ஒன்றுபடுத்துகிற, ஏழை மக்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு ஆண்டவனுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்லுகிற பணியை இன்றைக்கு நம்முடைய தொழிற்சங்க இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த பணி மேலும் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.